இந்த பயிற்சி வகுப்புல ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு ஜாதக ஆய்வை தான் நான் வந்து நம்ம செய்ய போகிறோம். இது வந்து ப்ராக்டிக்கலாக நம்மக்கிட்ட ஒருத்தர் பலன் பார்த்த ஒரு ஜாதக ஆய்வு தான். இதில் சில மிக முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அது சார்ந்த வகையில தான் வந்து இந்த வகுப்பு இருக்க போகுது. இப்போ இந்த வகுப்பை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்த பர்டிகுலராக இந்த ஜாதகருடைய ஜென்ரலான விஷயத்துக்கு முன்னாடி வந்து இவருக்கு பர்டிகுலராக இருக்கக்கூடிய அந்த குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தை தான் வந்து நம்ம ஆய்வு ஆராய்ச்சி வந்து நம்ம செய்ய போகிறோம். இப்போ என்ன அப்படின்னா, நான் காட்டியிருக்கக்கூடிய ஜாதகம் அப்படின்றது உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும். ஒரு டீட்டெயில்ஸ் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஷோ பண்ணுறேன், உங்களுக்கு கரெக்டாக தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது என்ன அப்படின்னா, இருபதாம் தேதி ரெண்டாவது மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பிறந்த ஜாதகர், மூணு மணி இருபது நிமிடம் காலையில் கோயம்புத்தூரில் பிறந்திருக்கக்கூடிய இந்த ஜாதகர். இப்போ இவருடைய டீட்டெயில்ஸின் அடிப்படையில் வந்து பார்க்குற போது இவருக்கு விழுந்திருக்கக்கூடிய லக்கணம் அப்படின்றது தனுசு லக்கணமாக விழுந்திருக்குது. லக்னத்துக்கு மூணாவது ஸ்தானத்துல சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்றிருக்குது. லக்னத்துக்கு நாலுல சனியும் சுக்கிரனும் சேர்ந்திருக்குது. லக்னத்துக்கு அஞ்சுல ராகு இருக்காரு, ஏழுல சந்திரன் இருக்குது, எட்டுல குரு இருக்காரு, அவர் வக்கரமா இருக்காரு. அதுக்கடுத்து பதினொன்றாவது ஸ்தானத்துல வந்து பார்த்தோம்னா செவ்வாய் கேது இந்த ரெண்டு கிரகம் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. இதுதான் வந்து இவருடைய ஜாதக அமைப்பு. இப்போ இந்த ஜாதக அமைப்புல வந்து நமக்கு முதல்ல பார்த்தோம்னா, எப்பயுமே ஒரு ஜாதகத்தை வந்து ஆய்வு ஆராய்ச்சி செய்யற போது இது ஒரு ஜென்ரலான ஒரு நாடி அஸ்ட்ராலஜியோட ஒரு ரூலு. எப்பயுமே வந்து ஒரு ஜாதகத்தை நம்ம ஆய்வு செய்யற போது அந்த ஜாதகத்துல ராகு கேது அப்படின்ற கிரகம் எந்த அச்சில விழுந்திருக்குது அப்படின்றத பார்த்துக்குங்க. எப்பயுமே ரெண்டு அமைப்பு அப்படின்றது ராகு கேது ரெண்டு கட்டத்துல இருப்பாரு. அது லக்னத்திலேயோ ஏழாவது ஸ்தானத்திலேயோ அல்லது ரெண்டாவது ஸ்தானத்துலயோ எட்டாவது ஸ்தானத்திலேயோ இல்லை மூணு ஒன்பது நாலு பத்து ஐந்து பதினொன்று ஆறு பன்னிரெண்டு இந்த மாதிரி வந்து ரெண்டு கட்டத்துல வந்து அந்த ராகு கேது அப்படின்ற கிரகம் வந்து விழுந்திருக்கும். இது நம்ம மிக முக்கியமானதா எந்த ஒரு ஜாதகத்தை ஆய்வு ஆராய்ச்சி செய்யற போதும் இந்த ஜாதகருக்கு ராகு கேது எந்த இடத்துல விழுந்திருக்குது அப்படின்றத நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா இருக்கக்கூடிய ஒன்பது கிரகத்திலேயே இந்த ராகு அப்படின்ற கிரகம் வந்து கொஞ்சம் ஒரு வகையில வந்து நிறைய நல்ல விஷயங்கள் செய்வாரு. அதே சேம் டைம்ல நிறைய பாதிப்பான விஷயங்களும் இந்த ராகு கேது அப்படின்ற இந்த ரெண்டு கிரகமும் வந்து ஏற்படுத்தி தருவாரு அப்படின்றத பார்க்கலாம். இப்ப இந்த ஜாதகர் நம்ம ஜென்ரலா இவர் ஜாதகத்தை நம்ம பார்த்தோம்னாலே வந்து லக்னத்துக்கு ஐந்தாவது ஸ்தானம், அதுக்கு அடுத்து வந்து பதினொன்னாவது ஸ்தானத்துல இந்த ராகு கேது அப்படின்ற இந்த ரெண்டு கிரகம் விழுந்திருக்குது. இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஆப்ஷனு. அதுக்கடுத்து ரெண்டாவது நம்ம எப்பயுமே ஜாதகத்தை ஆய்வு செய்யற போது அந்த ராகு கேது கூட எதனா கிரகங்கள் அதிகமா இருக்குதா இல்லை வந்து கிரகங்களே இல்லையா அப்படின்றதே நம்ம கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது கொஞ்சம் சிறப்பான விஷயம். சரிங்களா? ராகு கேதுடைய அச்சுல மெஜாரிட்டி அதிகமான கிரகங்கள் இருக்கிற போது அந்த கிரகத்துடைய காரகத்துவம் எல்லாமே ஜாதகருக்கு கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தி தரும். அந்த கிரகத்துடைய காரக உறவு கிட்ட கொஞ்சம் பாதிப்பை வந்து ஏற்படுத்தி தரும். இது ஒரு விஷயம். இதையும் நம்ம ஜென்ரலா இது எல்லாமே வந்து ஒரு நாடி ஜோதிட குறிப்பு தான். இந்த நாடி ஜோதிட குறிப்புல முக்கியமா வந்து இந்த ராகு கேது பயன்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு ராகு கேது நாடியில இருக்கக்கூடிய ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு அப்படின்னு சொல்லலாம். ராகு கேதுவோட அச்சு எந்த இடத்துல விழுந்திருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும், அதுக்கடுத்து ராகு கேதுவோடைய அச்சுல கூடவே ராகு கேது கூட எதனா வந்து கிரகங்கள் மெஜாரிட்டியா வந்து சேர்க்க பெற்றிருக்குதா அப்படின்ற விஷயத்தையும் நம்ம கொஞ்சம் ஆய்வு செய்யறது கொஞ்சம் சிறப்பான விஷயம். இப்ப இந்த ஜாதகருக்கு நம்ம பார்த்தோம்னா நம்ம லக்னம் வந்து தனுசு லக்னமா விழுந்திருக்கிறதாலையும் லக்னத்துக்கு ஐந்தாவது ஸ்தானம் பதினொன்னாவது ஸ்தானத்துல இந்த ஜாதகருக்கு ராகு கேது விழுந்திருக்குது. இது ஒரு முதல் ஆப்ஷன். அதுக்கடுத்து என்ன அப்படின்னா அந்த ஜாதகத்துல வந்து லக்னத்துக்கு ஐந்து கூடையவர் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமான செவ்வாயும் திருப்பி அந்த ராகு கேதுடைய அச்சில விழுந்திருக்குது. இன்னொரு விஷயம், ஒருத்தருடைய ஜாதகத்துல நம்ம குழந்தை பிறப்பு அப்படின்ற விஷயத்துல வந்து நம்ம ஆய்வு ஆராய்ச்சி செய்யற போது இந்த மூன்று விஷயத்த நம்ம எப்பயுமே வந்து ஜென்ரலா பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப ஒரு மிக முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பயுமே ஒரு ஜாதகத்துல குழந்தை பிறப்பை பத்தி நம்ம பேசுறோம் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு குழந்தை பிறப்புக்கான காரக கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு எப்படி இருக்காரு அப்படின்றது நம்ம ஜென்ரலா முதல்ல பார்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான விஷயம். அதுக்கடுத்து குரு எப்படி இருக்காரு அப்படின்னா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படின்ற விஷயத்துக்கு நம்ம நிறைய ரூல்ஸ் இருந்தாலும் நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த நாடி ஜோதிட ரீதியா சில மிக முக்கியமான ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஒரு கிரகம் சிறப்பான பலனை தர்றதுக்கும் ரொம்ப மோசமான பலனை தர்றதுக்கும் என்ன அப்படின்னா, அந்த காரக கிரகம் வக்கரமா இருந்தா ஒரு கால தாமதத்தை ஏற்படுத்தி தரும். இது முதல் விஷயம். வக்கரம் அப்படின்றது கால தாமதம் ஏற்படுத்தி தரும். ரெண்டாவது விஷயம், அதே மாதிரி நீசமா இருக்குது அப்படின்னா அந்த கிரகம் அதோடைய குவாலிட்டியிலிருந்து கொஞ்சம் கம்மி பண்ணி தரும். இப்போ வந்து ஒரு நூறு ரூபாய் தர வேண்டிய இடத்துல ஐம்பது ரூபாய் தரும் அப்படின்ற மாதிரி அந்த குவாலிட்டியை கொஞ்சம் கம்மி பண்ணி தரக்கூடியது நீசம் அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கடுத்து என்ன அப்படின்னா, ஐந்தாவது ஸ்தானம் அப்படின்றது ராகு கேது விழுந்திருக்கு. இப்ப குழந்தை பிறப்பை பத்தி நம்ம பேசுறோம் அப்படின்னா குரு எப்படி இருக்காரு அப்படின்றத நம்ம முதன்மையானதா எடுத்து பார்க்கணும். ஏன்னா குழந்தை பிறப்பை தரக்கூடிய கிரகம் குரு, இது முதன்மையான விஷயம். அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தை பிறப்புக்கு உண்டான அந்த காரக பாவம் அப்படின்றது நம்ம வந்து ஐந்தாம் பாவம் அப்படின்ற அந்த விஷயத்தை வந்து நம்ம எடுத்து பேசலாம். அப்ப ஐந்தாம் பாவம் ஐந்தாவது ஸ்தானம், லக்கணத்திலிருந்து ஐந்தாவது ஸ்தானம் எப்படி இருக்குது அப்படின்ற அந்த ஆய்வு ஆராய்ச்சியும் பார்த்துக்கங்க. அதுக்கு அடுத்து என்னன்னா ஐந்துக்கு உண்டான அதிபதி, ஐந்தாவது ஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி அந்த கிரகம் எப்படி இருக்குது அப்படின்ற இந்த மூன்று விஷயம் வந்து எந்த ஒரு செயல்பாடுகளை நம்ம ஆய்வு ஆராய்ச்சி செஞ்சாலும், குழந்தை பிறப்புனா காரக கிரகம் குரு, காரக பாவம் ஐந்தாம் பாவம், ஐந்தாம் பாவ அதிபதி, இது மூணு விஷயத்த நம்ம ஆய்வு ஆராய்ச்சி செய்யணும். அதே திருமணத்தை பத்தி எடுத்து பேசுறோம்னா நம்ம காரக கிரகம் சுக்கிரன் எப்படி இருக்காருன்றதையும், அதுக்கடுத்து அந்த பாவம் ஏழாம் பாவம் எப்படி இருக்குது அப்படின்றதையும், ஏழுக்கு உண்டான அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் எப்படி இருக்குது, இந்த மூன்று விஷயத்தை வந்து நம்ம ஆய்வு ஆராய்ச்சி செய்யணும். அதே மாதிரிதான் எந்த ஒரு விஷயத்துக்கு ஒருத்தருடைய படிப்பு ஸ்கூல் எஜுகேஷனை பத்தி பாக்குறோம்னா புதன் எப்படி இருக்காரு, நான்காவது ஸ்தானம் எப்படி இருக்குது, நான்குக்கு உண்டான அதிபதி எப்படி இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும், அதுவே உயர்கல்வியை பத்தி பேசுறோம் அப்படின்னா குரு எப்படி இருக்காரு, லக்கணத்துக்கு ஒன்பதாவது ஸ்தானம் எப்படி இருக்குது, ஒன்பதுக்கு உண்டான அதிபதி எப்படி இருக்காரு அப்படின்னு நம்ம ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் காரக கிரகம் எப்படி இருக்காரு, காரக பாவம் எப்படி இருக்குது, பாவ அதிபதி எப்படி இருக்காரு அப்படின்ற இந்த மூன்று விஷயத்தையும் கொஞ்சம் ஒப்பிட்டு பார்த்து பலன் பார்க்கறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப எளிமையா பலன் பார்க்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நமக்கு வந்து ரூல் ரொம்ப எக்கச்சக்கமான ரூல் இருந்தாலுமே கூட சிம்பிளா பலன் பார்க்குற டெக்னிக் இது எல்லாமே. எந்த கேள்வி கேட்குறாங்களோ அந்த கேள்விக்கு உண்டான காரக கிரகம், காரக பாவம், பாவ அதிபதி எப்படி இருக்குன்ற ஆய்வு ஆராய்ச்சி ரொம்ப எளிமையா நமக்கு வந்து பதிலை வந்து சொல்லக்கூடியதா இருக்கும். இப்ப இந்த ஜாதகருக்கு இந்த ஜாதகர் பர்டிகுலரா ஒரு ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம் இந்த ஜாதகருக்கு இருக்கு. அதனாலதான் இந்த ஜாதகத்தை பர்டிகுலரா நம்ம போட்டிருக்கோம். இப்ப என்ன அப்படின்னா, இந்த ஜாதகர் குழந்தை பிறப்பை மட்டுமே ஜென்ரலா ஆய்வு ஆராய்ச்சி செய்வோம். ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து திருமணம் ஆகி குழந்தை பிறப்பு வந்து பல வருடங்கள் ஆகியும் குழந்தை பிறக்காம இருக்குது. அதுக்கான ஆய்வு ஜாதகத்தையும் நான் வச்சிருக்கேன். ரெண்டு பேர் ஜாதகத்தையும் நான் குரூப்ல ஷேர் பண்ணியிருக்கேன். அதையும் நம்ம விளக்குவோம். அதுக்கு முன்னாடி ஜென்ரலா இந்த ஜாதகத்துல குழந்தை பிறப்பை மட்டுமே வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்ப இந்த ஜாதகத்துல பாருங்க, களத்திர காரக கிரகம் சொல்லக்கூடிய குரு நமக்கு வந்து கடகராசியில அவர் உச்சமா இருக்கிற மாதிரி இருந்தாலும் அவர் வக்கரமா இருக்காரு. இந்த வக்கரம் அப்படின்றது அவருக்கு கால தாமதம், டிலே அப்படின்ற விஷயத்த சொல்லுது. குரு வந்து கொஞ்சம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னாலுமே கூட ஸ்தான ரீதியா அவர் எட்டாவது ஸ்தானத்துல விழுந்திருக்காரு குரு. சரிங்களா? எட்டுல இருக்காரு குரு. அதுக்கடுத்து வந்து குரு வந்து வக்கரமா இருக்காரு. இது முதல் ஆப்ஷன். அப்ப குருவுடைய அந்த குவாலிட்டி அப்படின்றது கொஞ்சம் குறைவாதான் ஜாதகருக்கு காணப்படுது. எட்டாவது ஸ்தானம் அப்படின்றது கால தாமதத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஸ்தானம். அதுல வந்து தடை, தாமதம், பிரச்சனை இது மாதிரியான விஷயத்த சொல்லும். அந்த இடத்துல குரு இருந்து அவர் அதுவும் இல்லாம வக்கரமாவும் இருக்காரு அப்படின்றத வந்து நம்ம வந்து இங்க எடுத்து பேசலாம். சரிங்களா? இது ஒரு விஷயம். அதுக்கடுத்து குழந்தை பிறப்புக்கு உண்டான அந்த பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமா பார்த்தோம்னா ஐந்தாம் பாவம். அப்ப அந்த ஐந்தாவது ஸ்தானத்துல ராகு அப்படின்ற கிரகம் வந்து இந்த ஜாதகருக்கு விழுந்திருக்குது. இதையும் நம்ம வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்க வேண்டியது அவசியம். அதுக்கடுத்து என்ன அப்படின்னா ஐந்துக்கு உண்டான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய். இந்த செவ்வாயும் ராகு கேதுவுடைய அதே சேர்க்கையில கேது கூட சேர்க்கை பெற்றிருக்குது. அப்ப குழந்தை பிறப்புக்கு உண்டான அமைப்பா சொல்லக்கூடிய விஷயத்துல என்ன அப்படின்னா குரு ஐந்தாவது ஸ்தானம், ஐந்துக்கு உண்டான அதிபதி அப்படின்னு சொன்னோம். இது குழந்தை பிறப்புக்கு உண்டான அமைப்பு. அதே மாதிரி குழந்தை பிறப்புக்கு தடையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மலட்டு கிரகங்களுடைய தொடர்பு. மலட்டு கிரகங்கள்னா என்னன்னா செவ்வாய், கேது, இந்த ரெண்டு கிரகங்கள் மலட்டு கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மலட்டு ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது மேச ராசி, அதுக்கடுத்து மிதுன ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி. இந்த ராசிகள் எல்லாமே நம்ம வந்து மலட்டு ராசிகள் அப்படின்னு நம்ம எடுத்து பேசலாம்.
இப்போ இந்த ஜாதகருக்கு குரு வக்கரமா இருக்காரு, குரு எட்டாவது ஸ்தானத்துல இருக்காரு, இது ஒரு விஷயம். அதுக்கடுத்து ஐந்தாவது ஸ்தானத்துல ராகு இருக்குது. ஐந்துக்குண்டான அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் கேதுவோட சேர்க்கை பெற்று இருக்குது. இதெல்லாமே வந்து பார்த்தோம்னா குழந்தை பிறப்புக்கு பெரிய அளவுக்கு இவருக்கு சப்போர்ட்டிவா இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதே சேம் டைம் பீரியட்ல இவருக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தியோடைய அமைப்பையும் கொஞ்சம் நம்ம பார்த்துக்க வேண்டியது அவசியம். இப்ப இந்த ஜாதகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பிறந்திருக்காரு அப்படின்றதால கொஞ்சம் ஏஜ் அதிகமான ஜாதகர் தான். இருந்தாலும் ஜென்ரலா ஒரு வியூக்காக நான் உங்களுக்கு காட்டுறேன். இவர் பிறந்த காலகட்டத்துல செவ்வாய் தசை நடந்திருக்கும். செவ்வாய் தசை பிறப்பு காலகட்டத்திலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வரைக்கும் செவ்வாய் தசை. அதுக்கு அடுத்து வந்து ராகு தசை நடந்திருக்கும். குரு தசை இவருக்கு அடுத்து குரு தசையில இவருக்கு திருமணம் ஆச்சு. குரு தசை முடிஞ்சு சனி தசை நடந்தது. குரு தசை பதினாறு வருடமும் அதுக்கு அடுத்து நடந்திருக்கக்கூடிய சனி தசை வந்து ஒரு பத்தொன்பது வருடமும் நடந்திருக்குது. இப்ப ந நடப்பு டைம்ல புதன் தசை போயின்னு இருக்குது. எப்பயுமே நம்மளுடைய ஜாதக ரீதியா வந்து எப்ப அந்த கிரகங்கள் குரு ஐந்தாவது ஸ்தானம் ஐந்துக்கு உண்டான அதிபதி எல்லாமே கெட்டு போயிருக்காரு. அங்கவே வந்து நமக்கு திரும்ப குழந்தை பிறப்புக்கு ஒரு தடை அப்படின்ற ஒரு விஷயத்த காட்டுது. இது ஒரு முதல் விஷயம். அதுக்கடுத்து என்ன அப்படின்னா, நடக்கக்கூடிய தசாநாதனுடைய அமைப்பும் ஒன்னாவது வீடு, நான்காவது வீடு, பத்தாவது வீடு, ஒன்னு நாலு பத்து அப்படின்ற இந்த ஸ்தானம் குழந்தை பிறப்புக்கு தடையை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இவருக்கு கரெக்டா இந்த திருமணம் ஆன காலகட்டத்துல வந்து இவருக்கு குரு தசை தான் நடந்திருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்குமே அந்த குருவுடைய தசாக்கு உண்டான டைம் பீரியட் தான் போயின்னு இருந்திருக்குது. அப்ப அந்த குரு தசை எப்படி இருக்குது அப்படின்னு ஜென்ரலா நம்ம எடுத்து பார்த்தோம்னாலே, எப்பயுமே நம்ம தசாபூத்தி பலன் ஆய்வு ஆராய்ச்சி செய்யற போது தசாநாதன் தான் நின்ற நட்சத்திரத்துடைய வேலையை செய்யும் அப்படின்றதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு ரூலு. அப்ப இந்த குருவுடைய தசை பார்த்தோம்னா குருவும் தன்னுடைய நட்சத்திரமான சுய நட்சத்திரத்துல புனர்பூச நான்காம் பாதத்துல குரு விழுந்திருக்காரு. அப்ப அந்த குரு எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா தசாபுத்தி பலன் பார்க்கும்போது எப்பயுமே நம்ம டிகிரி டு டிகிரியா தான் கொஞ்சம் ஆய்வு ஆராய்ச்சி செய்யணும். லக்கணத்திலிருந்து குரு ஏழாம் பாவத்திலே டெபாசிட் ஆயிருக்கிறாரு. இது முதல் விஷயம். குரு வந்து ஒன்னாவது ஸ்தானம் நான்காவது ஸ்தானத்துக்கு உண்டானவர். ஒன்னு நாலு ஏழு இந்த காம்பினேஷன்ல தான் வந்து அந்த குருக்கு உண்டான ஆஹ் தசாநாதன் இருக்கிறாரு அப்படின்றதையும் நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து தசாநாதன் ரெண்டாவது ஸ்தானத்தையோ ஏழாவது ஸ்தானத்தையோ அதாவது ரெண்டாவது ஸ்தானத்தையோ ஐந்தாவது ஸ்தானத்தையோ பதினொன்னாவது ஸ்தானத்தையோ தொடர்பு படுத்துறாரா அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு ஐந்து பதினொன்னு அப்படின்றது தசாநாதனுடைய தொடர்புல இல்லை. இது முதல் விஷயம். அதே மாதிரி குழந்தை பிறப்புக்கு விரயமா இருக்கக்கூடிய ஒன்னு நான்கு பத்துல தசாநாதன் குருவே வந்து லக்னத்துக்கும் நாலாவது ஸ்தானத்துக்கும் உடையவர். ஒன்னு நான்கு இந்த ஆப்ஷனே வந்து வந்துருச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தோம்னா ஏழு ஒன்னு நாலு ஏழு அப்படின்றது ஒன்று நாலு அப்படின்றது குழந்தை பிறப்புக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட்டிவ் இல்லாத ஒரு ஸ்தானம். இதையும் நம்ம எடுத்து பேசலாம். அதுக்கடுத்து என்ன அப்படின்னா பர்டிகுலராகவே வந்து அந்த குரு அப்படின்ற நட்சத்திரத்துல எதனா கிரகங்கள் இருக்குதா அப்படின்றது நம்ம கொஞ்சம் ஆய்வு ஆராய்ச்சி செஞ்சுக்கலாம். பட் மெஜாரிட்டியாவே வந்து குரு வந்து ஒன்று நாலு ஏழாவது ஸ்தானத்தை குறி காட்டுறாரு. இது ஒரு விஷயம். அதுக்கடுத்து ஜாதகப்படி வந்து தசாநாதன் எப்படி இருந்தாலுமே சரி, இது வந்து மேனுஃபேக்சரிங்கா இருக்கக்கூடிய விஷயம். இது வந்து பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் செயல்படுத்தக்கூடிய கிரக அமைப்பு. தசாநாதன் அப்படின்றது டெம்பரரியா ஒரு தசை நல்லா இருக்கும், ஒரு தசை சரியில்லாம போகும், ஒரு தசை திருமண வாழ்க்கைக்கு நல்லா இருக்கும், இன்னொரு தசை கொஞ்சம் பிரச்சனையா கூட போகலாம். ஆனா எப்பயுமே பிறப்பு ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகமே வந்து நமக்கு ஒரு டைம் வந்து ஆரம்பத்திலே இப்படி இருந்ததுன்னா எந்த தசை எந்த புத்தி வந்தாலுமே அதை வந்து பெரிய அளவுக்கு வந்து அதை நமக்கு வந்து பெரிய அளவுக்கு நல்லா ஜாதகப்படி கிரக அமைப்பு நல்லா இருந்ததுன்னா எந்த தசை வந்தாலும் அதை வந்து எடுத்துன்னு போகும். அதுவே இங்கவே வந்து பிரச்சனையா இருக்குது, குரு சரியில்லை, ஐந்தாவது ஸ்தானம் சரியில்லை, ஐந்துக்கு உண்டான அதிபதி சரியில்லை அப்படின்ற போது ஜாதகப்படி அதுக்கு தகுந்த மாதிரியே தான் தசை வரும். இந்த பிரச்சனை இருக்குன்னா அது தகுந்த மாதிரியே குழந்தை பிறப்புக்கு பிரச்சனையை பண்ணக்கூடிய மாதிரி தான் வந்து தசாநாதன் உள்ள தொடர்பாகும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து இங்க பார்க்கலாம். இப்ப இந்த ஜாதகருக்கு வந்து என்ன அப்படி ரியலா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பிறந்த ஜாதகர். இவருக்கு வந்து குழந்தை அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை. இது வந்து குழந்தை பிறப்பு இல்லாத ஒரு ஜாதகர், சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பிறந்திருக்காரு அப்படின்னா அவருடைய ஏஜ் என்ன அப்படின்றது நீங்க கால்குலேட் பண்ணிங்க. அவருக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் குழந்தை அப்படின்றது இல்லை. கணவன் மனைவி வாழ்றாங்க, ஆனா குழந்தை அப்படின்றது ஜாதகருக்கு இல்லை. குழந்தை பிறப்பு இல்லாத ஒரு ஜாதகத்தையும் அதே மாதிரி திருமணம் ஆகி குழந்தை வந்து ரொம்ப நாளா, இப்போ இன்னொரு ஜாதகத்தை நான் உங்களுக்கு ஆய்வு ஆராய்ச்சிக்காக ஸ்கிரீன்ல காட்டுறேன். இது வந்து திருமணமாகி ஒரு நான்கு திருமணமாகி ஒரு மூன்றரை வருஷம் ஆகுது இந்த ஜாதகர் ரெண்டு பேருக்குமே. நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல காட்டியிருக்கேன் பாருங்க. இதுதான் ஜாதகரோட டீட்டெயில்ஸ், ஆணுடைய டீட்டெயில்ஸு, பெண்ணுடைய டீட்டெயில்ஸு. இப்போ இந்த ஜாதகருக்கு திருமணமாகி நமக்கு என்ன அப்படின்னா ஒரு மூன்றரை வருஷம் ஆகியும் குழந்தை பிறக்கல. இவங்களும் வந்து குழந்தை பிறப்புக்கு முயற்சி பண்றாங்க. குழந்தை பிற குழந்தை கரு உண்டாக மாட்டேங்குது. ஹாஸ்பிட்டல்ல போய் நம்ம வந்து சிகிச்சை பார்க்குறாங்க. ஹாஸ்பிட்டல்ல போனாலுமே கூட டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, பிரச்சனை எதுவுமே இல்லைங்க, நார்மலாக தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க, நார்மலாக தான் இருக்குது, நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கிட்ட ஜாதகத்தை கொடுத்து ஆய்வு ஆராய்ச்சி சேரும்போது இந்த ஆணுடைய ஜாதகமும் பெண்ணுடைய ஜாதகமும் வந்து ஜென்ரலாகவே எடுத்து பார்த்தோம்னா லக்னத்துக்கு ஐந்தாவது ஸ்தானத்துல ஆணுக்கும் ராகு இருக்குது. அதே மாதிரி பெண்ணுக்குமே வந்து பார்த்தோம்னா லக்னத்துக்கு ஐந்தாவது ஸ்தானத்துல ராகு இருக்குது. எப்பயுமே ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஐந்தாவது ஸ்தானத்துல ஒருத்தருக்கு மட்டும் அஞ்சுல ராகு இருக்குது, இன்னொருத்தருக்கு இல்லைன்னா பிரச்சனை இல்லை, பெரிய அளவுக்கு அது எப்படி ஒன்று குழந்தை உண்டாயிரும். ஆனா ஆணுடைய ஜாதகத்திலையும் அஞ்சுல ராகு இருக்குது, அதுக்கு அடுத்து பெண்ணுடைய ஜாதகத்திலையும் லக்னத்துக்கு ஐந்தாவது ஸ்தானத்துல ராகு இருக்குது. இதை நம்ம கொஞ்சம் முதன்மையானதா கன்சிடர் பண்ணி பார்க்கணும். அதுக்கடுத்து என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு அப்படின்றது பெண்ணுடைய ஜாதகத்துல வக்கரமா இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. எப்பயுமே நீங்க திருமண பொருத்தத்துக்கு ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் பொருத்தம் பார்க்கிறோம் அப்படின்ற போது ரெண்டு பேரோட ஜாதகத்துல லக்கணத்துக்கு எப்பயுமே திருமணத்தை அடுத்த கட்ட ப்ராசஸே வந்து அவங்களுடைய சந்ததி, குழந்தை பிறப்பு அப்படின்றது ரொம்ப மிக முக்கியமானதா இருக்கும். நம்ம ஜென்ரலா வந்து பொருத்தம் பார்க்குறோம்னா வந்து பத்துக்கு ஏழு பொருத்தம் இருக்குதுங்க, உங்களுக்கு பிரமாதமா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். அப்புறம் லக்கணம் நல்லா இருக்குது, ராசி லக்கணம் நல்லா நல்லா இருக்குதுங்க, இப்போ பத்துக்கு ஏழு பொருத்தம் இருக்குது, இது மாதிரி ஜென்ரலா பொதுப்படையாக சொல்லிட்டு போயிடலாம். அவங்க திருமண வாழ்க்கையில கணவன் மனைவி உறவெல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க. பட் என்ன அப்படின்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய கிரக அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகருக்கு ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி ஐந்துல ராகு அப்படின்ற கிரகம் இருக்கிற போது அது குழந்தை பிறப்பை வந்து கால தாமதம் ஏற்படுத்தி தருது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லணுன்றதுக்காக தான் இந்த பகுதியை போட்டேன். நீங்க ஃபியூச்சர்ல எதனா பொருத்தம் பார்க்குற போதுமே கூட ரெண்டு பேரோட ஜாதகத்துல ஒருத்தருக்கு வந்து அஞ்சாவது ஸ்தானத்துல ராகு இருக்குன்னா அதே மாதிரி சேம் ஆணுக்கு அஞ்சுல ராகு இருக்குன்னா பெண்ணுக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஐந்துல இல்லாத மாதிரி இருக்குது ஒரு நல்ல விஷயம். ஆனா ரியாலிட்டியா என்னன்னா ஒருத்தர் கெட்டு போயிருக்குது, ரொம்ப கொஞ்சம் வீரியமா இருக்குது அப்படின்னா அதே மாதிரிதான் வந்து இயற்கையாவே வந்து எதிரில் இருக்கக்கூடிய ஜாதகமும் அமையுது. சரிங்களா? இப்ப பெண்ணுக்கு அஞ்சுல ராகு இருக்குன்னா அதே மாதிரி ஆணுக்கும் வந்து அஞ்சுல ராகு அமைஞ்சிருக்குது, குரு பெண்ணுக்கு வக்கரமா இருக்காரு அப்படின்ற போது அதே மாதிரிதான் வந்து இந்த ஆப்ஷனும் வந்து விழுந்திருக்குது. அஹ் லக்னத்துக்கு எட்டு கூடியவர்னு சொல்லக்கூடிய கிரகமான சுக்கிரனும் வந்து ஐந்தாவது ஸ்தானத்துல விழுந்திருக்காரு அப்படின்ற போது இது எல்லாமே வந்து கொஞ்சம் கால தாமதம். ஒரு மருத்துவ முறை டாக்டரால கூட வந்து அஞ்சுல ராகு அப்படின்ற கிரகம் இருந்ததுன்னா ராகு அப்படின்ற ஒரு விஷயத்தை செயல்படுத்துறாருன்னா அவர் எப்படி செயல்படுத்துறாரு, அதுக்கான காரண காரியம் என்ன அப்படின்றதே வந்து சொல்ல முடியாது. இது வந்து நான் கடந்த வகுப்புலயே வந்து சொல்லியிருப்பேன். ராகு ஒரு நோயை கொடுக்குறாரு அப்படின்னா அந்த நோய்க்கான காரண காரியத்தை வந்து டாக்டரால கூட கண்டுபிடிக்க முடியாது. இதுதான் இருக்கிற ரியாலிட்டியான விஷயம். இவங்களும் வந்து ரெகுலரா வந்து ஒரு ரெண்டு வருடம் வந்து மெடிக்கல் செக்கப் எல்லாம் போயின்னு இருக்காங்க. ஆனா டாக்டர் வந்து எல்லாமே நார்மலா தாங்க இருக்குது, ஆனா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அவர் தரப்புக்கும் அவரும் சொல்றாரு. அப்புறம் தான் வந்து நம்ம கிட்ட கேட்கிற போது ரெண்டு பேருக்கும் அஞ்சுல ராகு இருக்குதுங்க, இது வந்து அஞ்சாவது ஸ்தானத்துல ராகு இருக்கிறது அப்படின்றது வந்து இது குழந்தை பிறப்புக்கு ஒரு சட்ட சிக்கல் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். ஆனா இது என்ன பிரச்சனை அப்படின்றது டாக்டராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இது ஒரு விஷயம். அது நம்ம அவங்களுக்கான தீர்வு அப்படின்னு சொல்லியிருக்கேன். பட் இருந்தா அஞ்சுல ராகு இருக்கிற போது நீங்களே கூட ஃபியூச்சர்ல எதனா ஒரு திருமண பொருத்தத்தை நீங்க பாக்குறீங்க அப்படின்ற போது இந்த ஐந்தாவது ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராகு குழந்தை பிறப்புக்கு வந்து கொஞ்சம் கால தாமதத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்ற விஷயத்தையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கோங்க அப்படின்ற விஷயத்தை தான் வந்து இன்னைக்கு உங்களுக்கு கன்வே பண்ணும். ஏன்னா குழந்தை பிறப்பு இல்லாத ஜாதகத்தை வந்து நான் உங்களுக்கு கண்மொழி காட்டியிருக்கேன். இந்த ஜாதகர் வந்து பிறந்து வந்து ஐம்பது வயசு தாண்டியுமே வந்து குழந்தை இல்லை. இந்த ஜாதகருக்கும் அஞ்சாவது ஸ்தானத்தில் ராகு, ஐந்துக்கு உண்டானவர் கேது கூட சேர்ந்திருக்காரு. அதே மாதிரி இந்த ஜாதகருக்கு கல்யாணம் ஆகியுமே வந்து ஒரு மூணு வருஷம் ஆகுது இந்த தம்பதியருக்கு. இவங்களுக்குமே அஞ்சுல ராகு இருக்கக்கூடிய அந்த அமைப்பு இருக்கிறதால இதுவுமே குழந்தை பிறப்புக்கு இவங்களுக்கு ரொம்ப டிலே பண்ணுது அப்படின்ற விஷயத்த வந்து நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? இப்ப சொன்ன வரைக்கும் இன்னைக்கு பர்டிகுலரா ஒரே ஒரு விஷயம் குழந்தை பிறப்பை மட்டுமே எடுத்து பேசணும். இந்த விஷயத்துல உங்களுக்கு பர்டிகுலரா எதனா டவுட் இருந்தாலும் நீங்க வந்து கேட்கலாங்க.
அ குருஜி,
ம்
இப்போ வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஜாதகம் பார்த்தோம் இல்லையா?
ஆமாங்க, எக்ஸாம்பிள்.
அதுல வந்து ராகு வந்து நாலாம் வீட்டுல தான் இருக்காரு, அஞ்சாம் பாவத்துல இல்லையே, நாலாம் வீட்டுல தான் இருக்காரு.
அதாவது ராகுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷலுங்க. அவர் எந்த பாவத்துல இருந்தாலும் சரி அந்த கட்டத்தோடைய வேலையை அவர் செஞ்சிருவார். ஆல்ரெடி உங்களுக்கே நீங்க படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ராகு எந்த ராசியில இருக்காரோ அந்த ராசியோடைய வேலையும் செய்வார்.
ஓஹோ!
அப்ப அந்த இடத்துல ஐந்தாம் பாவம் விழுந்திருக்கு இல்லையா? இப்ப அஞ்சாவது வீட்டு வேலையை அவர் கண்டிப்பா செஞ்சிருவாரு.
ஆமா. ஓ! ராகுவோ கேதுவோ அப்படி எடுத்துக்கலாமா? எந்த இதுல இருக்காங்களோ?
ஆமா, ராகு கே ராகு கேதுக்கு மட்டும் இது சிறப்புங்க. அவர் எந்த பாவத்துல இருந்தாலும் சரிங்க, அந்த ராசியை மொத்தமாவே அவர் வந்து கெடுத்துருவாருன்றது அர்த்தம்.
ஓ! சரி, சரி. Okay, okay. Right. ம்.
ஓகேங்களா? அவர் நாலுல இருந்தாலும் சரி, அஞ்சுல இருந்தாலும் சரி. வேற யாருக்குன்னா எதனா சந்தேகம்? இப்ப இந்த குழந்தை பிறப்பு சம்பந்தமா நம்ம ஆய்வு ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். ஃபியூச்சர்ல நீங்களே வந்து திருமண பொருத்தத்துக்கு எதனா ஒரு பொருத்தம் பாக்குறீங்க அப்படின்னா அந்த ஜாதகருக்கு வந்து வெறும் ஏழாவது ஸ்தானம் சுக்கிரன் எப்படி இருக்காரு, ஏழுக்கு உண்டான அதிபதி எப்படி இருக்காரு அப்படின்னு பிளைண்டா பாக்குறதை காட்டிலும் திருமணத்தோடைய அடுத்த கட்ட நோக்கம் வந்து அவங்களுக்கு குழந்தை பிறப்பை நோக்கி போகும். இவங்க ஜென்ரலா வந்து பொருத்தம் பாக்குற போது பத்துக்கு ஏழு பொருத்தம் இருக்குது ஓகேன்னு சொல்லி எல்லாம் மேரேஜ் பண்ணியாச்சு. அதான் ஏழு பொருத்தம் இருக்குது உத்தமம் அப்படின்னு சொல்லியாச்சு. பட் ரியாலிட்டியா திருமணம்லாம் ஓகே, கணவன் மனைவி எல்லாம் ஓகே, சந்தோஷமா தான் இருக்காங்க. ஆனா வந்து அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்ற ஒரு உறுத்தல் வந்து இப்ப வரைக்கும் இருந்துனே இருக்குது. அதை வந்து நீங்க வந்து ஃபியூச்சர்ல எதுனா நீங்க பொருத்தம் பார்த்து நீங்க யாருன்னா செலக்ட் பண்ற போது ஐந்தாவது ஸ்தானத்துல ராகு இருக்குதா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் பார்த்து கன்சிடர் பண்ணிக்கோங்க. வேற யாருக்குன்னா ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்க வந்து கேட்கலாம்.
அதே மாதிரி குருஜி, குரு வக்ரம் சொல்றீங்கல்ல, இப்ப குரு வக்ரமா எந்த வீட்டுல இருந்தாலுமே அந்த குழந்தை பிறப்பு தாமதத்தை ஏற்படுத்துமா?
ம் ம் வெறும் குரு வக்கரமா இருக்கிறது பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லைங்க.
ஆ.
சரிங்களா? குரு வக்கரமா இருந்து கூட ராகு கேது இருந்தா அவரு ரொம்ப பிரச்சனை தருவார்.
ம், ம். ஓஹோ! சரி, சரி.
அதை நீங்க பாத்துங்க. இதெல்லாமே நாடி அஸ்ட்ராலஜியோட ரூல் தான். குரு எந்த கிரகம் வக்கரமா இருந்தாலும் அது பெரிய அளவுக்கு இம்பாக்ட் பண்ணாது.
ஆ.
ஆனா அந்த வக்கரமான கிரகம் வந்து ராகு கேது கூட சேர்க்கை பெற்றிருக்காரு அப்படின்னா அதோடைய வீரியம் வந்து ரொம்ப வலுவா இருக்கு.
ம். ம். ம்.
இப்போ நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல வந்து இன்னொரு ஒரு ஜாதகத்தையும் காட்டுறேன். இந்த ஜாதகருக்கும் குழந்தை பிறப்புல கொஞ்சம் பிரச்சனை இருக்கதான் செய்யுது.
ம்.
இப்போ உங்களுக்கு ஒரு ஸ்கிரீன்ல காட்டியிருக்கேன் இந்த ஜாதகம். சரி, இந்த ஜாதகம்ல ஒரு நிமிஷம். இப்போ இந்த ஜாதகத்தை பாருங்க. இந்த ஜாதகம் வந்து இப்படி இருக்கிற ஜாதகருக்கு தான் பிரச்சனை அதிகமா இருக்கும். இப்போ இந்த ஜாதகர் நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டி இருக்குது தெரியும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நான் ஃபுல் சைஸ்ல காட்டுறேன்.
ஆ, ஆமா. ஆ. ம்.
இப்போ இந்த ஜாதகருக்கு தான் வந்து குழந்தை பிறப்பு வலுவான பிரச்சனையை கொடுக்கும். இப்போ பாருங்க, குரு வக்கரம் கரெக்டுங்களா?
ஆமா.
இந்த வக்கரமான தனித்த வக்கரமா இருக்கக்கூடிய குரு எந்த பிரச்சனையும் பண்ணாது. சின்ன ஒரு டிலே ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் பண்ணிடும்.
ஆ.
ஆனா வக்கரமா இருந்து கூட ராகு கூட குரு சேர்ந்து இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா?
அது இப்ப பாதிப்பு ஏற்படுது. சரி, சரி, சரி.
அதுதான் வந்து வலிமையான ஒரு பாதிப்பு. இந்த ஜாதகத்திலுமே குரு வக்கரம், குரு ராகு கூட சேர்க்கப்பட்டிருக்காரு.
ம்.
லக்னத்துக்கு ஐந்து கூடியவர் சனி ஆறுல இருக்காரு. சரிங்களா?
ம்.
எப்பயுமே இது ஒரு ஜென்ரல் ரூல், ஐந்து கூடியவர் ஆறாவது ஸ்தானத்துல இருந்தாலே அவங்க கட்டாயம் மருத்துவ முறையை கையாளணும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா?
சரி, சரிங்க.
இதுதான் வந்து ஜென்ரலா நீங்க ஃபியூச்சர்ல எப்பயுமே நம்ம ஜென்ரலா திருமணத்துக்கு பார்க்குற போது பிளைண்டா ஏழாவது ஸ்தானம் சுக்கிரன் அப்புறம் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்த்துட்டு விட்டு விட்டுருவாங்க. அதோடைய அதுக்கு அடுத்தது வந்து அவனுடைய சந்ததி வளர்ச்சின்னு சொல்லக்கூடிய குழந்தை பிறப்பு எப்படி இருக்குதுன்றதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கங்க அப்படின்ற விஷயத்துக்காக தான் வந்து இந்த பகுதி போட்டது.
ம்.
வேற யாருக்குன்னா சந்தேகம் இருந்தாலும் நீங்க கேட்கலாம்.
ம்.
ஐயா, இப்ப வந்து ஒருத்தருக்கு வந்து இந்த புத்திர பாக்கியத்துல வந்து தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஜாதகத்துல, அதை கொண்டே கொடுத்தா பெண் ப பெண் பார்க்கும் போதோ இல்ல பெண்ணுக்கு அந்த மாதிரி ஜாதகம் வந்து பையனை பார்க்கும்போதோ கொடுத்தா அந்த இன்னொரு ஜோசிக்காரன் வந்து என்ன சொல்றான், தோஷமா இருந்தா தோஷம் இருக்கிறவங்களே சேர்த்து வைங்க, இது வந்து தோஷமா இருக்கு, எங்க பொண்ணுக்கு தோஷம் இல்லை, அதெல்லாம் நாங்க தரமாட்டோம் அப்படின்லாம் சொல்றாங்க.
ம். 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 ம்.
இப்போ அது எப்படி ஹேண்டில் பண்றது? இப்போ வந்து தோஷமா இருக்கிறவங்களுக்கு தோஷமா இருக்கிற ஜாதகத்தையே சேர்த்தணுமா? அப்படி ஏதாவது ரூல் இருக்கா?
அப்படி இல்லைங்க. அதாவது இதுக்கு என்ன சொல்யூஷன் என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல வந்து ஆணுக்கு குழந்தை பிறப்பு அப்படின்றது ரொம்ப வலிமையா ரொம்ப பிரச்சனையாவே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? ரொம்ப பிரச்சனையா இருக்குது, குழந்தை பிறப்புக்கான வாசிப்புல ரொம்ப கம்மியா இருக்குது அப்படின்னா, இயற்கையாவே விதி என்ன பண்ணும், நம்ம கண்ணு முன்னாடி இப்படி ஒரு நபரை காட்டி விட்டு அதே மாதிரி லிங்க் பண்ணி விட்டுரும். ஜோதிடரும் வந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தோஷத்துக்கு தோஷம் தான் சரியா போகுன்ட்டு ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணிட்டு அவருக்கு அந்த விதியை ரொம்ப வலிமையா செயல்படுத்தி விட்டுரும்.
ஆ.
இதுதான் வந்து ரியாலிட்டியா நடக்குது. ஆனா இருக்கிற விஷயம் என்னன்னா, ஒருத்தருக்கு பிரச்சனை இருக்குன்னா இன்னொருத்தருக்காச்சும் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருந்தா கொஞ்சம் சிறப்புன்றதுதான் சொல்ல வரேன்.
அதான் அதான்.
சரிங்களா?
ஆ, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பிரச்சனையா இருந்து இன்னொருத்தருக்கும் அதே மாதிரி ஒருத்தருக்கு கண் பார்வை இல்லைன்றவருக்கும் இன்னொருத்தரும் கண் பார்வை இல்லாத ரெண்டு பேரும் சேர்ந்து போறதை காட்டிலும் ஒருத்தருக்கு இல்ல இன்னொருத்தருக்காச்சும் கண் பார்வை இருந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா போக முடியுன்ற மாதிரிதான் கான்செப்ட்.
அதான் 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 அதான்.
சரிங்களா? அதனால நீங்க இதையும் ஃபியூச்சர்ல பாத்துக்குங்க. ஆனா இருக்கிற ரியாலிட்டி என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு பிரச்சனை ரொம்ப வலிமையா இருக்கு அப்படின்னா இந்த பிரபஞ்சம் அதே மாதிரியே எதிரில் இருக்கக்கூடிய நபரை தான் லிங்க் பண்ணி விடுது. இதுதான் வந்து இருக்கக்கூடிய விஷயம். சரிங்களா? அது என்னதான் ஜோதிடர் பார்த்து நம்ம என்னதான் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொன்னாலுமே கூட விதி அப்படிதான் அமையுது.
கரெக்ட். அதான் அதான். ஆ, இது அப்படிதான்.
அதுதான் விஷயம்.
Correct correct.
ஆமா, விதி அப்படிதான் அமையுது.
Okay okay okay.
சரிங்களா? சரிங்க. வேற யாருக்குன்னா சந்தேகம் இருந்தா கேட்கலாம். நீங்க ஃபியூச்சர்ல இந்த ஜாதகத்தை வந்து நான் உங்களுக்கு பாரம்பரிய ஜோதிட ரீதியா வந்து விளக்கியிருக்கேன். நீங்க எந்த முறை எடுத்தாலும் சரி, நாடி ஜோதிட முறையில பார்த்தாலும் சரி, இல்லை கேபி அஸ்ட்ராலஜி ரீதியா நீங்க கணிச்சு பார்த்தாலும் சரி, பலன் வந்து சேமா தான் இருக்கும். நீங்க இதையுமே வந்து கொஞ்சம் ஆய்வு ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. நம்ம வேற யாருக்குன்னா சந்தேகம் தான் கேட்கலாம். இல்லை நம்ம வந்து இந்த செக்ஷனை வந்து கன்க்ளூட் பண்ணிடலாம். இந்த வீடியோ வந்து யூடியூப்ல இருக்கும். நீங்க திரும்ப கூட இந்த வீடியோ பொறுமையா போட்டு பார்க்கலாம். சரிங்களா? வேற யாருக்குன்னா சந்தேகம் இருக்குங்களா?
சரி, ஓகேங்க சார். சொல்லுங்க சார் நடராஜன் சார்.
சார் இல்லை சார், ஒன்றும் இல்லை சார். நல்லா சூப்பராக இருந்தது சார் கிளாஸு.
சரி சரி, ஓகேங்க, ரொம்ப சந்தோஷங்க.
அழகா.
நீங்க இதை ஃபியூச்சர்ல இந்த ஜாதகத்தை வந்து இப்ப நான் உங்களுக்கு இந்த காட்டின ஜாதகத்தை நீங்க ஒரு ஆய்வு ஆராய்ச்சி மாதிரி பண்ணி பாருங்க. அதாவது என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பிறந்த ஜாதகத்தை வந்து நீங்க வேற எந்த ஜோதிட முறையிலாலும் நீங்க கணிச்சு பாருங்க. அதுலயும் வந்து குழந்தை பிறப்பு எப்படி இருக்குது அப்படின்றது நீங்க கொஞ்சம் ஒரு ஆய்வு ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. சரிங்களா? இந்த வீடியோ யூடியூப்ல இன்னும் அரை மணி நேரத்துல நான் போஸ்ட் பண்ணிடுவேன். நீங்க அதுக்கப்புறம் கூட திரும்ப பொறுமையா அந்த டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணி நீங்க வந்து திரும்ப பாருங்க. வகுப்புல கலந்து கொண்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி சார். நல்லது.
நன்றி, வணக்கம்.